தமிழக பாஜகவின் மாநில தலைவருக்கான போட்டியில நான் இல்ல அப்படின்னு அதிரடியா annamalai அவர்கள் நேற்று கோயம்புத்தூர்ல வச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. ஆஹ் கடந்த ஒரு வாரமாவே annamalai மாற்றப்பட போறாரு, annamalai தலைவர் பகுதியில இருந்து விலகுறாரு, வேறொருத்தரை தான் வந்து மாநில தலைவரா கொண்டு வர போறாங்க அப்படின்ற செய்தி வந்து நான்கு நாட்களா பரபரப்பா ஊடகங்கள்லயும் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே annamalai மாற்றப்பட போறாரா? ஏன்னா எப்போதுமே எல்லாத்தையும் உடைச்சு பேசக்கூடிய annamalai இந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு, நான் போட்டியில இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஒரு தெளிவான பதில இதுல சொல்லல. சோ இதுதான் இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. இந்த காணொலியில இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. annamalai அவர்கள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாநில தலைவராக பாஜக வந்து பொறுப்பேற்கிறாரு. அவர் பொறுப்பேற்ற பிறகு வந்து பாஜகவோட வளர்ச்சி அப்படிங்கிறது நல்ல பேசும் பொருளாக இருந்துச்சு. எல்லா இடத்துலயுமே வந்து பாஜக நோட்டாக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து பதினோரு சதவீதம் இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து கூட்டணி அதிமுகவோட கூட்டணியை உடைச்சிட்டு அவரால வந்து ப்ரூவ் பண்ண முடிஞ்சு அது இண்டிவிஜுவல் பார்ட்டியா. அது மட்டும் இல்லாம கூட்டணி அவரை நம்பி கூட்டணிக்கு வந்த கட்சிகளோட சேர்த்து பதினெட்டு சதவீதம் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சோ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு annamalai சொல்றதா வந்து நிறைய செய்திகள் பரவுது. சோ அதுக்கு முன்னாடி வந்து இபிஎஸ் அவர்கள் கடந்த வாரம் வந்து அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. இங்கதான் வந்து ஆரம்பிக்குது annamalai மாற்றப்படுவார், annamalaiக்கு அதிமுகவோட கூட்டணியில உடன்பாடு இல்லை, அதனால இபிஎஸ் அவர்களும் ஒரு கோரிக்கை வச்சதாவும் அதுக்காக தான் வந்து annamalai மாற்றப்பட்டு அவர் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகலாம், இந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்க போறாங்க, அதை கொடுக்க போறாங்க, இதை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இடையில தான் வந்து நேத்து வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதாவது வந்து நான் வந்து போட்டியில இல்ல, அடுத்த தலைவருக்கான போட்டியில இல்ல, இது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நான் போட்டி போட போறது இல்ல, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கணுமா, அல்லது வந்து அதுலயே இன்னொரு பாயிண்டா சொல்றாரு, நான் யாரையும் வந்து கை காட்டல அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப இது என்ன நடக்குது அப்படின்னு மண்டை காஞ்சு போயிருக்காங்க பாஜகவோட தொண்டர்கள், ஆதரவாளர்கள். சோ உண்மையிலேயே annamalai விலகிறது அப்படிங்கிறது வந்து தொண்டர்கள் வந்து ரொம்பவுமே வந்து ஆஹ் இதுவாதான் பாக்குறாங்க. ஏன்னா வந்து அவர் வந்த பிறகு ஒரு பெரிய டிரான்சிஷன், ஒரு பெரிய எழுச்சி அப்படின்னு நடந்தது பாஜகக்கு அப்படின்னு பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி தேசியவாதிகள் வந்து குரல் வந்து பெருசா எங்கேயும் இருக்காது, எது பேசினாலும் சங்கி அப்படின்னு சொல்லி கட் டவுன் பண்ணுவாங்க. நிறைய யூத் வந்து annamalai வந்த பிறகு வந்து களத்துக்கு வந்ததை நம்மளால பார்க்க முடியும். annamalaiயோட தலைமையை வந்து நிறைய பேர் விரும்புறாங்க. ஆனா கட்சிக்குள்ளேயே வந்து அதிமுகவோட கூட்டணியும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளுக்கு இருக்கு. அப்படி இந்த போட்டியில வந்து யார் யார் பேர்லாம் அடிப்படுது அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேரும், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், கருப்பு முருகானந்தம் போன்றவர்களோட பேரும் வந்து இந்த போட்டியில வந்து அடிப்படுது. உண்மையிலேயே annamalai மாற்றப்படுவாரா? annamalai அப்படிதான் சொல்லியிருக்காரா? ஏன்னா இதே பேட்டியில அவரும் சொல்றாரு, நான் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன், அப்ப அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக போறது இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் போட்டியிலேயே இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருக்காரு. பொதுவா வந்து இவரோட பிரஸ் மீட் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும், ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து போட்டியில இல்லைன்னு சொல்றாரு, அதே சமயம் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்றாரு. That means அவர் வந்து எலிவேட் பண்ணி டெல்லிக்கு போறதாவும் எந்த விதமான அறிகுறியும் அவர் சொல்லல. சோ இதுக்கிடையில வந்து நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகம் வர இருக்கிறாங்க பாம்பன் பாலத்தை திறக்கிறதுக்கு. சோ மோடிய தனியா வந்து annamalai அவர்கள் சந்திப்பாரு அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுது. சோ இப்ப இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையா இருக்கு. நிஜமாலே அவர் தான் வரப்போறாரா? ஏன்னா ஆஸ் it is வந்து பாஜகல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான மாநில தலைவர்கள் அவங்க மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க கட்சியினோட விதிமுறைகள் படி அவங்க எப்போதுமே ஒரு தேர்தல் வைத்தோ இல்ல வந்து ஒருமனதாகவோ தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான விஷயம். ஆனா இதை ஏன் இப்ப வந்து ஆஹ் இதை ரொம்ப ஒரு பேசும் பொருளாக ஆக்கியிருக்காரு? ஏன்னா வந்து அவர் லண்டன் போயிட்டு வந்ததுமே வந்து அவர்கிட்ட நிறைய மாறுதல்கள் இருக்கு, அவர் மாற போறாரு, அவருக்கு எம்ஓஎஃப் கொடுக்க போறாங்க அப்படி இப்படின்னு நிறைய செய்திகள் பரவனாலுமே அவர் வந்து மறுபடியும் களத்துல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமா இருக்கட்டும், இல்லாட்டா டாஸ்மார்க் போராட்டமா இருக்கட்டும், அவங்க கட்சியோடைய மாநாடுகள், ஆஹ் நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா புளியங்குடியில ஒரு மாநாடு பண்ணியிருப்பாங்க தென்காசி மாவட்டத்துல. அதே மாதிரி திருச்சியில ஒரு நல்ல ஒரு மாநாடு, நல்ல கிரௌட் காட்டியிருப்பாரு. சோ ஆஸ் it is அவங்க ஒர்க் அப்படின்றத அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு, கட்சி கட்டமைப்பு வளர்த்திட்டே தான் இருக்காங்க. சோ இதுக்கிடையில யூஸ்வல் ஃபார்மாலிட்டியான இந்த மாநில தலைவருக்கான தேர்தல், ஏன்னா மற்ற மாநிலங்களையும் இன்னும் அறிவிக்கல, மேலையுமே நேஷனல் பார்ட்டி லீடரையுமே இன்னும் அறிவிக்கல. அப்படி இருக்கும்போது annamalai மாற்றப்படுவார் அப்படிங்கிற செய்தி வந்து நிறைய பேர் நிறைய எழுதிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல, நிறைய டிவி சேனல்ஸ்லயும் டிபேட்டா நம்ம பாக்குறோம். மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து இதை உறுதியும் படுத்துறாங்க, annamalai மாற்றப்படுவார். ஏன்னா ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் வந்து தொடர்ந்து பாஜக ஆதரவாளராக இருக்கக்கூடியவர், அவருமே சமீபத்திய பேட்டியில சொல்றாரு annamalai மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுக்கு இபிஎஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல அதிமுக வலுவா இந்த விஷயத்தை வைக்குது? ஏன்னா தொடர்ந்து அவர் வந்து எங்க கட்சியை அட்டாக் பண்றாரு, எங்க கட்சியோடைய தலைவர்களை அட்டாக் பண்ணியிருக்காரு, அதனால அவரோட சேர்ந்து எங்களால பயணம் பண்ண முடியாது, அதனால annamalaiயை மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்களா? எப்படி ஒரு தேசிய கட்சி வந்து அவங்களோட மாநில தலைவரை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாநில தலைவர் வந்து சொல்லும் பொழுது ஏத்துப்பாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சோ இது டிஸ்கஷனாவே இருக்கு. ஏன்னா annamalai இதுக்கான விளக்கத்தையும் முடிவையும் அவ்வளவுதான் சொல்லணும். சோ annamalai வந்த பிறகு ஏற்பட்ட எழுச்சி அப்படின்னு எடுத்தோம்னா நிறைய விஷயங்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து பிரஸ்ஸ வந்து ஹேண்டில் பண்றதுல மிகச்சிறந்த ஒரு நபராக annamalai பார்க்கப்படுறாரு. அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எல்லா கேள்விகளுக்கும் தரவுகளோட பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமையான நபர். எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்காரு. அவர் அவர் கொடுக்கக்கூடிய டேட்டா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முதல்ல வாய்ஸ் அவுட் பண்ற நபர். சோ இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கக்கூடிய பிரஸ் மீட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு annamalai அவர்களோடது, இன்னொன்னு வந்து சீமான் அவர்களோட இது. சோ ரெண்டு பேருமே வந்து களத்துல இறங்கி திமுக அடிக்கிறாங்க, உண்மையான எதிர்கட்சியா அவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுல annamalai ஒரு படி மேல போகி சோ இப்ப மக்களோட பிரச்சனையை அவர் நிறைய கையில எடுத்து பண்ணியிருக்காரு. எங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் கையில எடுத்து தொடர்ந்து மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக annamalai அவர்கள் இருக்கிறாங்க. சோ annamalaiயோட எழுச்சியை நம்ம எப்படி பாக்குறோம்? ஏன்னா வந்து ஒரு யூத் ஒரு பொலிட்டீஷியனா அவரை பார்க்கும் பொழுது அவரோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஃபாஸ்டா இருக்கும். அவங்க கட்சி நிர்வாகிகள் அவர் ஹேண்டில் பண்ற விதங்கள், ஏன்னா ஆரம்பத்துல எல்லாம் அவர் சொல்லியிருப்பாரு, பழையவங்களை எல்லாம் வண்டியில இருந்து இறக்கி விட்டு புதிய ஆட்களை ஏத்தணும், இதெல்லாம் சொல்லதாக இருக்கட்டும். ஒரு அதிரடியான அரசியலை முன்வைக்கிற, ஆமாங்க நான் இப்படிதான், என் ஸ்டைல் இப்படிதான், நான் இப்படிதான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப ஆஹ் ஆக்ரோஷமா பேசக்கூடிய ஒரு நபர். அது நிறைய பேர் மத்தியில வந்து நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ கொடுத்துச்சு. இவர் முதல்வருக்கான தகுதியான ஒரு நபர், அதனாலதான் பாஜக இவரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து மாநிலத்துல உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து இவர் யார் பேச்சும் கேட்க மாட்டாரு, தான் தோன்றித்தனமா நடக்கிறாரு. சோ நம்ம வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல என்ன பார்க்க முடியுதுன்னா, இவருக்கான ஒரு கூட்டம் உருவாயிருக்கு, அவங்க இமோஷனலா ஒரு தலைவரோட கனெக்ட் ஆயிருக்காங்க. ஆஹ் நம்ம அண்ணன் போறாரு, நான் வந்து பாஜகவின் உறுப்பினராவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஜகவுடைய அந்த மெம்பர்ஷிப் அட்டாச் பண்ணிருப்பாங்க. அதை ஆன்லைன்ல போய் அவங்கள வந்து நான் மெம்பரா ஆக்கிக்கிற மாதிரியான சில ஸ்கிரீன்ஷாட்ஸும் நம்ம வந்து சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. அதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, அவர் மேல இவங்க எல்லாம் எவ்வளவு அன்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒட்டுமொத்தமா மண்டை காஞ்சு போயிருக்காங்க இந்த பாஜக தொண்டர்கள், ஆதரவாளர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா annamalai மேல அதீதமான ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு, அவர் தொடரணும்ன்ற ஒரு ஆசை இருக்கு. சோ இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த விதமான கன்ஃபர்மேஷனும் இல்ல annamalai தொடர்வாரா தொடர மாட்டாரா அப்படின்னு. பட் அவரோட பயணங்கள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலயும் அவர் எடுத்திருக்க, அவர் கட்சிக்குள்ள வந்த பிறகு அவர் ஊழல் பற்றி பேசுறதாக இருக்கட்டும், இல்ல எண்மண் எண் மக்கள் அப்படின்ற ஒரு யாத்திரையை வச்சு தமிழ்நாடு முழுக்க அவர் பயணம் செஞ்சாரு. அதோடைய பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல்ல எதிரொலிச்சது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கூட்டணி கட்சிகளையுமே வந்து அவர் அரவணைச்சுதான் போறாரு. எல்லாருக்குமே வந்து annamalai வந்த பிறகு ஒரு எழுச்சி வந்திருக்கு. என்னதான் மூத்த தலைவர்கள் முன்னாடி இருந்திருந்தாலுமே அவங்கள யாரையும் நம்ம குறைச்சு மதிப்பிடலனாலும் பெரிய எழுச்சி அப்படிங்கிறது annamalai வந்த பிறகுதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்கள், நீங்க ஆஹ் டிடிவி தினகரனாக இருக்கட்டும் அல்லது ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்களாக இருக்கட்டும், அவரை வந்து ரொம்ப உயர்வாதான் சொல்றாங்க. தோ வந்து அவருக்கு ஒரு நாற்பது வயசு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சில பேர் சொன்னாலுமே அவரோட அக்ரெஷன் டுவர்ட்ஸ் இந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அப்படின்றது குறைச்சு மடி மதிப்பிடவே முடியாது. பட் ஆனா அதே சமயம் வந்து இந்த பாஜகவுடைய பார்ட்டி ஸ்ட்ரக்சர் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எலெக்ஷன் நடக்கிறது, ஆஹ் இன்டர்னலா எலெக்ஷன்ஸ் நடந்து அவங்களோட தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறது. சோ அப்படிதான் வந்து மாவட்டம் தோறும் வந்து தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சோ நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து அட்ராக்டிவான விஷயம் பாஜக தலைவர் அப்படின்னா ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படி வெளியிட்டது. நிறைய பேர் கேட்பாங்க, ஊழல் ஃபைலை வந்து அவர் ரிலீஸ் பண்ணனால என்ன பெரிய மாறுதல் நடந்துருச்சு அப்படின்னு. அதை தைரியமா எடுத்து வைக்கிறதுக்காச்சும் அவருக்கு தெரிஞ்ச இந்த டேட்டாலாம் ஆல்ரெடி ஆன்லைன்லயே இருக்கு. ஆனா பொதுமக்களுக்கு அது எப்படி தெரியும்? ஆஹ் ஒரு பிரஸ்ல கொண்டு வந்து அவர் வந்து சொல்லும் பொழுதுதான் இவ்வளவு வச்சிருக்காங்க, அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சா அப்படின்னா அது ஒரு பர்சன்டான இம்பாக்ட் ஏற்படுத்தினாலும் அது இம்பாக்ட் தான் இல்லையா? இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த அவர் பண்றாரு. ஏன்னா ஃபாலோட் பை வந்து விஜய் கூட சொன்னார், நாங்க கூட ஊழல் ஃபைல்லாம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அவங்களும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுடைய பிரச்சனைகள், ஒவ்வொரு மாவட்டத்தோட பிரச்சனைகளையும் எடுத்து பேசக்கூடியது, பிஜிஆர் ஊழலாக இருக்கட்டும் அல்லது டிரான்ஸ்பார்மர் ஊழலாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து பொங்கல் தொகுப்புல ஊழல் செஞ்சதாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து உங்களுக்கு வந்து பால் அந்த பச்சைப்பால் மாத்த போறோம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள், இப்படி மக்களோட பிரச்சனைகளுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து தரவுகளோடையும் டேட்டாஸோடையும் வந்து அவரு குரல் கொடுக்கிற விஷயங்கள், அதை நேஷனல் அட்டென்ஷனுக்கு கொண்டு போறது. இங்க மும்மொழி கொள்கை மற்றும் வந்து அந்த டீலிமிட்டேஷன் இந்த மாதிரியான ஆயுதங்களை கையில எடுத்தாலுமே அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான தலைவரா வந்து annamalai மாநிலத்துல இருக்கிறாரு. சோ இவர் எல்லாருடைய மனசையும் கவர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. சோ அவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து எல்லாருமே ரசிக்கிறாங்க. இந்த அதிரடி பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாமளும் அதை நினைக்கிறோம். Because ஒரு யங்ஸ்டரால ஒரு பொலிட்டிக்கலா ஒரு சேஞ்ச் கொடுக்க முடியுது, நம்ம நிறைய பேரை வந்து பொலிட்டிக்கலா பேச வைக்க முடியுது. இன்னைக்கு எல்லாரையும் அரசியல் பேச வைக்கக்கூடிய ஒரு நபராக வந்து annamalai அறியப்படுறாரு. சோ இப்ப annamalai மாற்றப்பட்டா பாஜகவோட நிலைமை என்னவா இருக்கும்? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல கூட்டணி வச்சா இரண்டு கட்சியும் சேர்ந்து பயணம் பண்ணுவாங்களா? போதுமான சீட்ஸ் வந்து அதிமுக வந்து ஒதுக்குவாங்களா? இதை யாரோட தலைமையில இருக்கும்? ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைக்குமா? இல்ல மீண்டும் annamalaiயே வந்து கட்சி மாநில கட்சி தலைவராக தொடர்ந்து அவரு ஒரு இணக்கமான போக்கை வந்து அதிமுகவோட வச்சுட்டு நிறைய சீட்ஸை வாங்கி நிறைய தொகுதிகள்ல வின் பண்றதுக்கான ஒர்க்கை பண்ண போறாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கு. பட் இன்னைக்கு அரசியல் களம் முழுக்க வந்து annamalai மாற்றத்தை பத்தி பேசுது. ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடுன்னு சொல்லுவோம், நம்ம திமுக ஆதரவாளர்களாக இருக்கட்டும் இல்ல மற்ற ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவரை மாற்றுறது வந்து ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. ஆடை மாத்த போறாங்க, ஆடு மலையை தூக்க போறாங்க இப்படின்னு நிறைய செய்திகள் நம்ம பாக்குறோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் இவர் ஒரு பெரிய தலைவலியா இருந்திருக்காரு, எல்லாருக்கும் ஒரு இம்சை கொடுத்திருக்காரு இந்த annamalai அப்படிங்கறதான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வந்து சாதாரணமா ஒரு தலைவரை மாத்தினா நீங்க ஏன் இவ்வளவு ரியாக்ட் பண்ணணும், இவ்வளவு பேர் ஏன் எழுதுறீங்க? நிறைய பத்திரிகையாளர்கள், ஒன் சைடடா எழுதக்கூடிய பத்திரிகையாளர்கள் இவரை மாத்த போறாங்கன்ற செய்தியை விதவிதமா, அவர் பிரதமராக போகிறார், அவர் மந்திரியாக போகிறார், அவர் தனி கட்சி துவங்க போகிறாரு அப்படின்னு விதவிதமா என்னென்ன கலர்ல என்னென்ன டிசைன்ல சொல்லணுமோ அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுறாங்க? ஏன்னா உங்க கட்சியில என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு வந்து கவலை இல்லை. annamalaiயை மாட்டினா பெரும் ஆனந்தத்துல இருப்பாங்க அப்படின்றது மட்டும் அவங்களோட செய்கையில இருந்து நமக்கு தெரியுது. சோ உண்மையிலேயே மாத்தப்பட போறாரா இல்ல ஏதாவது பெரிய ட்விஸ்ட் கொடுக்க போறாரா அப்படின்னு பாக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஆஹ் தரவுகளோடையும் நல்ல ஒரு டேட்டாவோட யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விதத்துல ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு லீடர் தான் அவரு. சோ அவரை மாதிரியான ஒரு தலைவர் வந்து தமிழகத்துக்கு கண்டிப்பா வேணும். இவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டை எல்லாராலும் ஏத்துக்கப்பட முடியுமா, இல்ல அவருக்கு இணையான ஒரு தலைவரை கொண்டு வந்து பாஜகவால திரும்ப வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா பாஜக அப்படிங்கிறது ஒரு தேசிய கட்சி, நிறைய உறுப்பினர்கள் வச்சிருக்கக்கூடிய உலகத்திலேயே ஒரு பெரிய கட்சி. அவங்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலயும் எப்படி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறத மற்றவங்க சொல்லித்தர வேண்டாம். ஏன்னா அரசியல் சாணக்கியராக பார்க்கப்படுற அமித்ஷாக்கு தெரியும் என்ன கால்குலேஷன்ஸ். ஏன்னா இங்க இருந்து நிறைய பேர் வந்து அவரே தான் தொடரணும் அப்படின்ற மாதிரியான லெட்டர்ஸ் அனுப்புறதா இருக்கட்டும், இல்லாட்டா வந்து ஒப்பீனியன் கேட்கறதா இருக்கட்டும், அவருக்கு டேக் பண்ணி ட்வீட்ஸ் போடுறதா இருக்கட்டும். சோ பாஜக தலைமைக்கு தெரியும் மக்களுக்காக என்ன செய்யணும், அவங்க கட்சி வளர்ச்சிக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் அவங்கவுங்க கருத்துக்கள் சொன்னாலும், ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம சமீபமா நேற்றைக்கு வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க தமிழக வெற்றி கழகம்ல. அது ஒரு காமெடி போராட்டமா தான் பாக்குறோம். ஏன்னா ஒரு பொதுச் செயலாளரா இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க, அதை பத்தின ஒரு புரிதல் கூட இல்ல, ஒரு காமெடி டைம் மாதிரி பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு கூட ஏங்க இது இஸ்லாமியர்களுக்கு எப்படி பாதிக்குது அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க எப்படி பாதிக்குதுன்னு கேக்குறீங்க அப்படிங்கிறாரு. திடீர்னு பலூன் பலூன் கதெல்லாம் சொல்றாரு. சோ இந்த மாதிரியான நபர்கள் அரசியல்ல இருக்கும் பொழுது annamalai போன்ற அரசியல் annamalai போன்ற நபர்கள் அரசியல் செய்வது அப்படிங்கிறது இங்க அவசியமா இருக்கு. ஏன்னா யாரை நீங்க வந்து இங்க எக்ஸாம்பிளா காட்டுவீங்க? இந்த மாதிரியான தலைவர்களை எக்ஸாம்பிளா காட்டி அவங்கள முன்னிறுத்தி நம்ம சமூகத்தை முன்னெடுத்து போவீங்களா, இல்ல annamalai போன்ற நபர்களை எக்ஸாம்பிளா காட்டி முன்னெடுத்து கொண்டு போவோமா அப்படிங்கறதான் இங்க கேள்வியா இருக்கு. சோ annamalai தொடர வேண்டும் அப்படிங்கிறதுல இங்க மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. பட் அவருக்கு தெரியும் இல்லையா எது நல்லது எது கெட்டது அப்படின்னு. நம்ம யாரும் அவரை ப்ரெஷர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அவரால் நல்ல டிசிஷன் எடுக்க முடியும். Is very good decision maker அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். மீண்டும் அவர் தொடரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விருப்பமும். பட் ஆனா தமிழக பாஜகவின் அடுத்த தலைவராக அவர் தான் இருக்க போறாரா இல்லையா அப்படிங்கிறது மேலிடம் தான் முடிவு செய்யும். அதாவது டெல்லி தலைமை தான் முடிவு செய்யும். இன்னும் ஓரிரு தினங்கள் தான் இருக்கு அறிவிக்கிறதுக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.